யூகேல 80% ஆஃப் the மக்கள் இப்படி ஒரு காஃபி மிஷின்ல இருந்தால் டெய்லி தன்னோட காஃபி தேவையை பூர்த்தி பண்ணிக்கிறாங்கன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த மாதிரி காஃபி மிஷின் எல்லா இடத்துலையும் இருக்கும். சின்ன சின்ன கடைகள் கூட இந்த மாதிரி காஃபி மிஷின் வச்சுருப்பாங்க. இதோட சைஸ் பாருங்கள், இதுதான் இது வைக்கக்கூடிய அளவு. இதுக்குரிய பால் தேவையான எல்லாமே உள்ளே இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மிஷினில் வந்து 3 சைஸான கிளாஸஸ் இருக்கும். லார்ஜ், ரெகுலர், அப்புறம் ஷார்ட், 3 வகையான கிளாஸஸ் இருக்கும். இதில் எந்த கிளாஸ் வேணுமோ உங்களுக்கு செலக்ட் பண்ணிவிட்டு அந்த கிளாஸை நீங்கள் வச்சதுக்கப்புறமா இதில் நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா இதில் உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ எல்லா ஃப்ளேவர் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு 10 வகையான ஃப்ளேவர் ஆக்சுவலாக இருக்குது. இதில் என்ன ஃப்ளேவரும் நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்கல் காஃபி வந்துடும். ஸோ இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இதில் டிக்கெட் வந்துடும். ஸோ இந்த டிக்கெட் எடுத்து நீங்கள் கவுண்டரில் பே பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு தேவையான அதை கலக்கிறதுக்கான ஸ்பூன்லேருந்து சுகரு எல்லாமே இதிலே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்து ஈஸியாக நீங்கள் பே பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். ஸோ இது சில இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வெறும் 2-3 நிமிஷம் தான் ஆகும். ஸோ இங்கேயே பால் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாக நீங்கள் இப்படி போயிடலாம். இந்த மாதிரி மிஷின் நீங்கள் பயன்படுத்தியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.